ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த ஐப்பசி மாதம் உன் துணையோடு உனக்கு இது நடந்தே தீரும் தங்கமே. கேட்காமல் மட்டும் போகாதே. இது உன் அப்பன் முருகனின் உத்தரவு. சில நேரங்களில் நீயே உன்னை குழப்பிக் கொள்கின்றாய். யாராவது உன்னை மதிக்கவில்லை, பாராட்டவில்லை என்பதற்காக மனதை வதைக்கின்றாய். ஆனால் நினைவில் கொள் தங்கமே, உன் மதிப்பு பிறரின் பார்வையில் அல்ல, உன் உள்ளத்தின் ஒளியில்தான் இருக்கின்றது. உனக்கு நீயே முக்கியத்துவம் கொடு. உன் வாழ்க்கையின் பொறுப்பை நீயே ஏற்று நட. உன் மனமும் உடலும் உணர்வுகளும் அனைத்தையும் கவனிக்க வேண்டியது உன் கடமை. நான் உனக்கு இந்த உடல், இந்த உயிர் கொடுத்ததன் அர்த்தம் நீ உன்னை நேசி, உன்னை காப்பாற்றி உன்னால் உன்னை உயர்த்திக்கொள் என்பதை. மற்றவர் பாராட்டவில்லை என்றால் அதனால் நீ குறைவாக மாற மாட்டாய் தங்கமே. ஏனெனில் உன் மதிப்பு உன் செயலில், உன் எண்ணத்தில், உன் உண்மையில் இருக்கின்றது. இன்று முதல் உன்னை நீ அறிந்து உன் திறமைகளை நீயே கண்டு வியந்து உன்னுள் மகிழ்ச்சியை தேடு. அதுவே உண்மையான அருளாகும். இந்த ஐப்பசி மாதம் நீ உன் துணையோடு சேருவது நிச்சயம் நடந்தே தீரும். நதி ஓடிக்கொண்டே இருக்கும். அதை தடுத்தால் ஒரு புதிய பாதையை தேடும். அதே போலவே உன் வாழ்க்கையிலும் யாராவது உன்னை தடுக்க முயன்றாலும் நான் உன் தந்தை முருகன் உனக்காக புதிய வழியை காட்டுவேன் தங்கமே. எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் முன் அடைக்கப்படும் ஒவ்வொரு கதவுக்கும் பதிலாக நான் 10 கதவுகளை திறந்து வைப்பேன். நீ நின்று விடாமல் முயற்சி செய். நான் உன்னை வாழ வைத்தே தீருவேன் தங்கமே. நிச்சயம் உனக்கான உறவு உன்னிடம் வரும். நீ விரும்பி கேட்ட உன் துணையோடு உன்னுடைய திருமணம் நிச்சயம் நடக்கும். அவர் தானாகவே மனம் மாறி இனி நீ மட்டும் எனக்கு போதும் என்று உன்னிடம் சொல்வார். நிச்சயம் இந்த ஐப்பசி மாதம், இந்த நல்ல மாதத்தில், முகூர்த்த மாதத்தில் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இது நடந்தே தீரும் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வது உறுதி. நீயும் அவரும் ஒன்றாக வாழும் வாழ்க்கை மிகவும் புனிதமாக இருக்க போகின்றது.
அனைவரும் உங்களை பார்த்து வியக்கும் வண்ணப்படி நான் உங்களை உயர்த்தப் போகின்றேன். என்னை நம்பி என்னுடன் நடக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கு எதை வேண்டுமானாலும் நான் செய்வேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.